கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறையா? நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் நதியே, என் சுவாசம் உன் மூச்சில் உன் வார்த்தை.
ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு காம்போ vlog தான். தேர்ஸ்டே நைட் ரொட்டீனும் அதுக்கப்புறமா ஃப்ரைடே ஆஃப்டர்நூன்லேருந்து ஃப்ரைடே நைட் ரொட்டீனும் தான் வந்து பார்க்க போகிறோம். தேர்ஸ்டே வெனஸ்டே அப்படின்னாலே கண்டிப்பாக க்ளீனிங் தான் இல்லையா? பட் இந்த தடவை வெனஸ்டேவே பண்ணியிருக்கலாம். பட் நான் வந்து பழனி vlog upload பண்ணியிருந்தேன். பழனி vlog வந்து டியூஸ்டே எடுத்தது. முருகன் வந்து டியூஸ்டே தான் பார்க்க போயிருந்தோம். ஸோ நைட் வரத்துக்கே டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதனால் வெனஸ்டே முழுக்க செம்ம டயர்டு, அதனால் எதுவுமே பண்ணல. ஸோ தேர்ஸ்டே வந்து ஆஃப்டர்நூன் மேலே தான் ரொட்டீனே ஸ்டார்ட் பண்ணேன். பழனிக்கு வந்து இந்த பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம் ஹோட்டலில் தங்குறதுக்கு. அதனால் அதெல்லாம் வந்து துவைக்க போட்டுட்டேன். Because ஹோட்டலில் நம்ம யூஸ் பண்ணுறோம், யார் யார் யூஸ் பண்ணுறோமோ, அதனால் வந்த உடனே அதை போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வீடெல்லாம் கூட்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பு தட்டு வந்து சுத்தம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து லாஸ்ட் வீக்கில் போட்ட விலாக்லேயே ஓரளவுக்கு க்ளீனிங் முழுசாக கவர் அப் பண்ணியிருந்ததுனால இந்த தடவை ரொம்பவே சிம்பிளாக தான் எடுத்திருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே ஆஃப்டர்நூன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங் என்னால் எழுந்திருக்க முடியல, கொஞ்சம் உடம்பு முடியல. அதனால் மார்னிங் வந்து சாமி கும்பிடல, சரி ஈவினிங் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். மார்னிங் கும்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக மார்னிங் சிக்ஸ் டு செவன், அதே மாதிரி தான் ஈவினிங்கும். ஈவினிங் கும்பிட்டா அப்படின்னாலும் சிக்ஸ் டு செவன் வந்து கும்பிடலாம். இன்றைக்கி மார்னிங்கே வந்துட்டு தட்டைப்பயிர் சொரக்காய் போட்டு குழம்பு வச்சாச்சு. ஸோ மதியத்துக்கு சூடாக சாதம் மட்டும் வச்சா போதும். அப்பாவை வந்து வரும்போது பீட்ரூட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எதுக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து home made rose milk பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. பட் அந்த rosemilk பண்ணுறதுக்கு சும்மா ஒரு அரைக்காய் மட்டும் இருந்தால் போதும். பட் அப்பா வந்து ஹாஃப் கேஜியே வாங்கிட்டு வந்துட்டார். அப்பாவுக்கு வந்து பீட்ரூட் பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும், அதுதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அதை பீல் பண்ணுறதுக்காக பீலர் எடுக்கலான்னு பார்க்கும்போது டப்புன்னு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. ரொம்ப வருஷமாக இது வந்து எனக்கு ரொம்ப செட் ஆகிக்கிச்சு. ஏன்னா சில பீலர் பார்த்திங்க அப்படின்னா அந்த காயில் இருக்க ரொம்ப ஃப்ளஷ் வந்துடும், ஸ்கின் மட்டும் ரிமூவ் பண்ணாது, ஃப்ளஷ்ஷும் நிறையா வந்துடும். பட் இந்த பீலர் வந்து எனக்கு கரெக்டாக ஸ்கின் மட்டும் பீல் பண்ணி கொடுக்கும். பட் சக்ஸஸ்ஃபுல்லி அதை வந்து நேற்று உடச்சாச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு பீலர் வந்து வீட்டில் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா வாங்கின பீலர். என்னை வந்து எக்ஸாமுக்கு விட்டுட்டு எங்கள் அண்ணன் சும்மா நிற்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட் போய் அப்படியே சுற்றி பார்க்கும்போது ஒரு பீலர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து கேட்டோம், எதுக்காக ஒரு பீலர் வீட்டில் இருக்கும்போதே இன்னொரு பீலர் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு. ஆனால் அது வந்து இன்றைக்கி எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆச்சு. பட் நான் அந்த பீலரில் வந்து பீல் பண்ணுற மெத்தட் வேறு மாதிரி இருக்கும், இதில் வந்து சைடு வைஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு தானே ஓட்டி ஆகணும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி பீல் பண்ணிவிட்டு காய் வந்து செதுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து பீட்ரூட் பொரியல் சுத்தமாக பிடிக்காது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பீட்ரூட் பச்சடியாக வந்து சாப்பிட்டுட்டேன். பீட்ரூட் பச்சடி அப்படின்னா நத்திங் பட் நம்ம ஆனியன் பச்சடி என்ன பண்ணுறோமோ அதே தான். துருவின பீட்ரூட், அதாவது அந்த பச்சையாக துருவிருப்போம்ல, அதுவே எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்துப்பேன். அது கூடவே ஒரு டூ டு த்ரீ ஸ்பூன்ஸ் வந்து கேர்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிப்பேன். அதை மீறி ஸ்பைஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா சாட் மசாலா அது மாதிரி ஆட் பண்ணிப்பேன். பட் மோஸ்ட்லி அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு தயிரும் உப்பு மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவேன். இது வந்து நமக்கு ஸ்கின் கலர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் பீட்ரூட் வந்து பச்சையாக சாப்பிட்றதோ அப்படி இல்லைன்னா ஜூஸ் குடிக்கிறதோ ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஜூஸுங்கிறது வந்து ஸ்வீட்டு. ஸோ வந்து நான் மோஸ்ட்டாக இந்த மாதிரி பச்சடி ஐட்டமாக வந்து சாப்பிட்ருவேன். நான் லாஸ்ட் vlogலேயே வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு தயிர்னால் ரொம்ப பிடிக்கும், எந்த ஃபார்மில் கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன் அப்படின்னு. நான் வந்து பச்சடி சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கு வந்து பொரியல் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நான் பொரியல் பண்ணி முடிக்கிறதுக்கும் சாதம் வெந்து வரத்துக்கும் சரியாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து வடித்து எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து பசியே இல்லை. மார்னிங் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டதுனால ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா அம்மா வந்து கால் பண்ணி இட்லி மாவு அந்த மாவெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால் வந்து அரிசி ஊறவை அப்படின்னாங்க. சரி ஓகே, இட்லி மாவு ரேஷியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்திருந்தேன். நாங்கள் வந்து யூஸ்வலாக idli dosa மாவுக்கு வந்து ரேஷன் அரிசியும் தான் போடுவோம். இதோட ரேஷியோ பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு டம்ளர் வந்து இட்லி அரிசியும் ஆறு டம்ளர் வந்து ரேஷனில் வாங்குகிற அரிசியும் மிக்ஸ் பண்ணுவோம். கையில் ஆட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது கையில் ஆட்டுறது இந்த சென்ஸ் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ஆட்டுறது அப்படின்னா கண்டிப்பாக உளுந்து வந்து ஒரே ஒரு கப், அதாவது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் அவ்வளோதான் வந்து போடுவோம். பட் இப்போ வந்து கடையில் தான் ஆட்டிகிட்ருக்கோம், ஏன்னா கிரைண்டர் வந்து ரிப்பேர். அதனால் கடையில் ஆட்டுறதுனால ஒரு ரெண்டு கப் நாங்கள் வந்து போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆர்ஓ வாட்டர் நல்லா நிறையா ஊற்றி நம்ம மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஆட்டினோம் அப்படின்னா உளுந்து நல்லா பொத பொத நிறையா நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து அரிசியை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி தூசியெல்லாம் கீழே ஊற்றிட்டு செகண்ட் டைம் அந்த தண்ணி வந்து பிடிச்சி நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த தண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி செடிக்கு ஊற்றினோம்னா ரொம்ப நல்லது செடிக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டிக்காக, ஐஸ் க்யூப்காக ஐஸ் ட்ரே வந்து எங்கன்னு தெரியல. ஸோ இந்த கப்பில் நான் வந்து ஊற்றி ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போடும்போதும் நமக்கு வந்து மாவு வந்து ரொம்ப நல்லா வந்து உபரியாகி கிடைக்கும். அட் the same time கடையில் தான் இப்போது கொடுத்து ஆட்டுறோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக புளிக்காமல் இருக்கும் ஐஸ் தண்ணி ஆட் பண்ணுறதுனால.
கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதானா?
தான் முறையா? நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே. உன் பேரை சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் நதியே. என் சுவாசம் உன்
இன்றைக்கி வந்து ஈவினிங்க்கு மேலே தான் சாமி கும்பிட்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா தலைக்கு குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த அரிசி நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் போல் ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா அதில் இருக்க தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணி செடிக்கு ஊற்றிட்டேன். செடிக்கு ஊற்றிட்டு அப்படியே வரும்போது நம்ம வீட்டில் வந்து செம்பருத்தி பூத்துருந்துச்சு. இன்றைக்கி ஒரே நாளில் வந்து அஞ்சு பூ பூத்துருந்துச்சு. பார்க்கவே செடி ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலையிலேயே பூத்துருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெருசாக இருந்துச்சு. பட் நான் சாயந்தரம் பறித்தேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வாடின மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அரளியும் ஒரு பத்து பூ அஞ்சு பூ பக்கம் பூத்துருந்துச்சு. அதையும் வந்து பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வச்சிட்டேன். சின்ன சின்ன ஃபோட்டோ இருக்க சாமி படத்துக்கெலாம் வந்துட்டு அந்த கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக அரளிப்பூ வச்சுக்கிட்டேன். இந்த அஞ்சு சாமி படம் இருக்கும் இல்லையா, முருகன், லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி, பெருமாள், இது மாதிரி அந்த சாமிக்கு வந்து நல்லா பெரிய பூவாகவே வச்சுட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அரிசி வந்து அப்பாட்ட கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா உளுந்து. ஸோ அதை வந்து எடுத்து அந்த பக்கெட்லேயே போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து அந்த ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி வந்து சரியாக ஃபார்ம் ஆகலை. பட் இருந்தாலும் ஓகே, அந்த ஜில்லு தண்ணி ஊற்றிட்டு சின்ன சின்ன ஐஸ் க்யூப்ஸ் இருந்துச்சு அதையும் போட்டுட்டேன். வீட்டில் ஆட்டுறதா இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அரிசி ஆட்டி அப்புறமா உளுந்தாட்டி இந்த மாதிரி தான் எடுப்போம். பட் கடையிலங்கும்போது அதெல்லாம் பண்ண முடியாது, ஒட்டுக்காக தான் போட்டு கொடுத்து விடணும். கடையில் ஆட்டுற மாவு சீக்கிரமாக புளிச்சும் போயிடும். அதுக்கு இந்த ஐஸ் கட்டி மாதிரி போட்டோன்னா ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிக்கும். இன்றைக்கி வந்து home made rose milk பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. இந்த ரோஸ் பார்த்திங்க அப்படின்னா சாமி பூ வாங்கும்போது ஒரு நாலஞ்சு பூ மட்டும்தான் நாட்டு ரோஜா வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, நம்ம வந்து இன்றைக்கி சாம்பிளுக்கு பண்ணி பார்க்கலாம் அந்த ரோஸ் வச்சு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெட்டல்ஸ் தான் இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் நல்லா வந்துச்சுன்னா நம்ம இன்னும் நிறையா ரோஜா வாங்கி செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. ஸோ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அந்த பெட்டல்ஸ் போட்டு ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சுது அப்படின்னா நமக்கு அப்படியே பிங்க் கலர்லலாம் தண்ணி வராது. இது மாதிரி அந்த ரோஸ் வந்து கலர் போயிடும். ஆனால் தண்ணியும் அதே சமயம் ரொம்ப உங்களுக்கு ரோஸாக கிடைக்காது. ஸ்லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் அதோ இது மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து ரோஸ் மில்க் அப்படின்னா ரோஸோட எசன்ஸ் தான் இறங்குமே தவிர ரோஸ் கலர் வந்து இறங்காது. அந்த கலரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான் பீட்ரூட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் அந்த துருவின பீட்ரூட் வந்து ஆட் பண்ணிக்கணும். பீட்ரூட் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டோம்னா ரோஸோட ஃப்ளேவர் எசன்ஸ் எல்லாம் போயிட்டு பீட்ரூட்டோட ஃப்ளேவர் வந்து வந்துடும் கம்ப்ளீட்டாக. அப்புறம் ரோஸ் மில்கே வந்து கெட்டு போயிடும். அதனால் நம்ம பீட்ரூட் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் அந்த கலர் இறங்கினோடனே நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். பீட்ரூட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எகெயின் அந்த ரோஸ் எசன்ஸ் இருக்கும் இல்லையா, அதை ஊற்றிட்டு அதுலேயே நம்ம ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிங்கன்னா நம்ம பால் ஆட் பண்ணும்போது கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். இப்போ இது கூடவே ஒரு four to five drops of lemon juice வந்து ஆட் பண்ணிக்கணும். இது எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாது, வெள்ளை வெள்ளையாக அந்த சக்கரை வந்து படியாது. சிம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா சுண்டினதுக்கப்புறமா ஒரு பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து ஆறட்டும். ஒரு லெட்டு போட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மில்க் ஆட் பண்ணி எந்த அளவுக்கு கலர் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ எசன்ஸ் நல்லா ஆறிடுச்சு. ஸோ அதை ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அது கூடவே நான் இன்றைக்கி வந்து ஒரு three hundred amount of milk வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒயிட் சுகர் எதுவுமே ஆட் பண்ணல, ஏன்னா நான் ஆல்ரெடி rosemilk எசன்ஸில் ஆட் பண்ணிட்டேன்ல. அதனால் சப்போஸ் உங்களுக்கு ஒயிட் சுகர் இதில் தேவைப்பட்டாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எசன்ஸில் ஆட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக மில்க்லேயே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கலர் வைஸ் வந்து அப்படியே ரோஸ் மில்கோட கலர் அப்படியே வந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸுமே நம்ம கடையில் வாங்குகிற rosemilk மாதிரியே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நான் பெட்டல்ஸ் சேர்த்து போட்டிருந்தேன் அப்படின்னா மேபி ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கும். பட் வந்து இந்த பெட்டல்ஸ்க்கான டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக அதில் வந்து இறங்கிருந்துச்சு. ஹோப் உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.